மூக்கிரட்டை என்னும் மகா அற்புத மூலிகை கிட்னி கல்லீரல் கழிவும் முழுமையாக வெளியேறிவிடும். மூக்கிரட்டை என்பது நமக்கு மிக எளிதாக கிடைக்கிற அதே சமயம் சக்தி வாய்ந்த தாவரங்களில் ஒன்று. இது வெறும் மூலிகை மட்டுமல்ல, கீரையும் கூட. மூக்கிரட்டையின் அருமை இந்த காலத்து மக்களுக்கு தெரிவதே இல்லை. தானாக சாலையோரங்களில் முளைத்து கிடக்கும். இதுதான் மூக்கிரட்டை என்பதே நிறைய பேருக்கு தெரியாது. இதை சமஸ்கிருதத்தில் புனர்வா என்று அழைப்பார்கள். சிறுநீரக கற்கள், சிறுநீரக செயல்பாடு பலவீனமடைவது தொடங்கி கல்லீரலை பலப்படுத்துவது வரை பல அற்புத நன்மைகளை கொண்டிருக்கிறது. இந்த மூக்கிரட்டை இலையை எந்த பிரச்சனைக்கு எப்படி பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். மூக்கிரட்டை இலை கொஞ்சம் வட்ட வடிவில் இருக்கும், அடர் பச்சை நிறத்தில் இருக்கும். இதன் பூக்கள் மிக சிறிய அளவில் பர்பிள் கலரில் அல்லது ரோஸ் கலரில் பூக்கள் இருக்கும். இந்த மூக்கிரட்டை என்பது கொடி வகையை சேர்ந்தது. பொதுவாக இதை கிராமப்புறங்களில் ஆடு மாடுகளுக்கு உணவாக கொடுப்பார்கள். ஆனால் இது சித்த மற்றும் ஆயுர்வேதத்தில் பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. பெரும்பாலும் பொடியாக கொடுப்பார்கள். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக கிடைத்தால் இதை கீரையாகவே சமைத்து சாப்பிடலாம். பாரம்பரிய மருத்துவம் என்று சொல்லப்படுகிற சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேதம் இரண்டிலும் இந்த மூக்கிரட்டை பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் நோய்களுக்கு மருந்தாக கொடுக்கப்படுகிறது. கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தை டீடாக்ஸ் செய்யவும் எலும்பு மற்றும் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யவும் இந்த மூக்கிரட்டை மருந்தாக செயல்படுகிறது. வாத பித்த கப தோஷங்களை சமநிலைப்படுத்தும் ஆற்றல் இந்த மூக்கிடைக்கு உண்டு. இதனாலேயே இதை கல்லீரல் சிறுநீரக டீடாக்ஸிற்கு வழங்கப்படுகிறது. இந்த மூக்கிரட்டை இலை ஜீரண கோளாறு, குடலில் ஏற்படும் அழுத்தங்கள், கடுமையான வயிற்று வலி ஆகியவற்றை சரி செய்ய உதவி செய்யும். இந்த மூக்கிரட்டை கீரையில் அதிக நார்ச்சத்து இருக்கிறது. இது இரைப்பை மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மூக்கிரட்டை இலை பொடியை டீயாக செய்து இரவு உணவுக்கு பின் டீ போல குடித்து வரலாம். அல்லது இந்த கீரையை துவரம் பருப்புடன் சேர்த்து கடையலாகவும் சேர்த்து சாப்பிடலாம். இந்த மூக்கிரட்டை இலைக்கு ஹீலிங் பண்புகள் அதிகம். இது உள் காயங்கள் மட்டும் இல்லாமல் வெளிப்புற காயங்களையும் மிக வேகமாக ஆற்றும். மூக்கிரட்டை இலையை கழுவி சுத்தம் செய்து சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து ஸ்மூத்தாக பேஸ்டாக அரைத்து கொள்ளுங்கள். இந்த பேஸ்டை காயங்கள் உள்ள இடத்தில் தடவி விடுங்கள். இது காய்ந்ததும் வெதுவெதுப்பான நீர் கொண்டு சுத்தம் செய்து கொள்ளலாம்.
இந்த பேஸ்டை போட ஆரம்பித்தால் புண்கள் மிக வேகமாக ஆறும். மூக்கிரட்டை கீரையின் பயன்கள் பற்றி நிறைய கேள்விப்பட்டு இருப்பீர்கள். ஆனால் அது உடல் எடையை குறைக்க உதவி செய்யும் என்று நிறைய பேருக்கு தெரியாது. மூக்கிரட்டை கீரையின் நார்ச்சத்துகள் அதிகமாக இருக்கின்றன. இது ஜீரண ஆற்றலையும் வளர்ச்சிதை மாற்றத்தையும் அதிகரிக்கும் தன்மை கொண்டது. இந்த கீரையில் உள்ள ஆன்டி ஓபிசிட்டி பண்புகள் உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்புகளை எரித்து உடல் எடையை குறைக்க பெருமளவில் உதவி செய்யும். இந்த மூக்கிரட்டை இலை மேலே சொன்ன ஆரோக்கிய நன்மைகளையும் கடந்து கீழ்வரும் இந்த எல்லா வகை நன்மைகளும் கொண்டிருக்கிறது. மழைக்காலங்களில் கண் தொற்றுக்கள், கண் நோய்கள் அதிகமாக ஏற்படும். இந்த மூக்கிரட்டை கண் நோய்கள் மற்றும் கண் தொற்றுகளை சரி செய்ய உதவி செய்யும். மூக்கிரட்டை கீரை சரும ஆரோக்கியத்திற்கும் நல்லது. சருமம் வயதானவதை தடுக்கும். சருமத்தில் ஏற்படும் சுருக்கங்களை மற்றும் நுண்கோடுகளை குறைத்து இளமையாக வைத்திருக்க உதவி செய்யும். மூக்கிரட்டை இலை மட்டுமல்ல, அதன் முழு பாகங்களுமே மருத்துவ குணங்கள் கொண்டதுதான். இந்த மூக்கிரட்டையின் வேரில் உள்ள மூலக்கூறுகளில் மன அழுத்த எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்கின்றன. இது மன அழுத்தம், மனச்சோர்வு ஆகியவற்றை குறைக்கும். நீரிழிவை கட்டுப்படுத்தவும் இரத்த சர்க்கரையின் அளவை குறைக்கவும் நிறைய மூலிகைகளை நீங்கள் பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் இந்த மூக்கிரட்டையை நிறைய பேர் பயன்படுத்தி இருக்க மாட்டார்கள். இந்த மூக்கிரட்டைக்கும் இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் பண்பு இருக்கிறது. நாட்டு மருந்து கடைகளில் மூக்கிரட்டை இலை பொடி கிடைக்கும். அதை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். இருநூறு மில்லி தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவு மூக்கிரட்டை இலை பொடியை சேர்த்து கொதிக்க விட்டு காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக மூக்கிரட்டை கிடைக்கும் போது பருப்புடன் சேர்த்து கடையல் போல செய்தும் சாப்பிடலாம். மூக்கிரட்டை கீரையை சாறாக்கி தினமும் முப்பது மில்லி அளவு எடுத்து கொள்ளலாம். மூக்கிரட்டை சாறை அதிகமாக எடுக்கக்கூடாது. அதுவும் சில சமயங்களில் உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மூக்கிரட்டையை கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அது குழந்தையை பாதிக்கலாம். வேறு ஏதேனும் மருத்துவ நிலைகளால் நீண்ட நாட்களாக ஏதேனும் மருந்துகள் எடுத்துக்கொள்பவராக இருந்தால் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் மூக்கிரட்டையை சாப்பிட வேண்டாம்.